அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். தனது உள்ளத்தின்கஞ்சத்தனத்திலிருந்துகாக்கப்படுவோரேவெற்றி பெற்றோர். திருக்குர்ஆன் அத்தகாபூன் 64வது அத்தியாயம் 16வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, கஞ்சத்தனம் சிக்கனம் இந்த இரண்டிற்கும் மத்தியில் உள்ள வேறுபாட்டை அறியாத காரணத்தால் பலர் கஞ்சத்தனம் செய்து கொண்டு அதை சிக்கனம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவசியமான தேவைகளுக்கு மட்டும் ஒருவர் செலவிடுகிறார் என்றால் அவர் சிக்கனமாக இருக்கிறார். மாறாக அவசியமான தேவைகளுக்கு செலவிடுவதை கூட ஒருவர் யோசிக்கிறார் என்றால் அவர் கஞ்சத்தனம் செய்கிறார் என்பது பொருள். கஞ்சத்தனம் என்பது பாதுகாப்பான ஒரு பழக்கம் அல்ல என்பதை இவ்வசனம் விளக்குகிறது. ஏனென்றால் எதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு தேட வேண்டும் என்று கட்டளையிடுகிறானோ, எதை விட்டு பாதுகாப்பு பெறுவது வெற்றியின் அடையாளம் என்று சொல்லுகிறானோ, அப்படிப்பட்ட கஞ்சத்தனம் என்கிற ஒரு குணம் மிக மோசமானது, மனிதனை நட்டத்தில் வீழ்த்தக்கூடியது. நட்டம் என்று சொன்னால் மறுமையின் நட்டத்திற்கு அது காரணமாகிவிடும் என்ற அளவிற்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் கஞ்சத்தனத்தை பற்றி எச்சரிக்கைகள் வந்துள்ளன. எனவே அதிலிருந்து மீள்வதற்கு முயற்சிப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.